பாட்டி வடை சுட்ட கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாட்டிக்கிட்டே ஒருத்தன் வடை சுட்டிருக்கான், கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாம், மதுரையில் ஒரு பாட்டியை போய் நல்லா வாயிலே வடை சுட்டு ஏமாத்திருக்கானுங்க பாஜகக்காரங்க. ஆமாம், அதுலேயும் இந்த அமர் பிரசாத் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம அண்ணாமலையினுடைய நெருங்கிய தோஸ்த், நண்பர். வலது கை இடது கை எல்லாம் அவர் தான். அண்ணாமலைக்கு வலது கரம் அப்படி வச்சுக்கலாமே. இவர் போய் அந்த பாட்டியை ஏமாற்றி இருக்கிறார். ஏமாற்றி ஃபோட்டோ ஆதாரத்தோட அம்பலப்பட்டுட்டார். இப்போ அம்பலப்பட்டு ஃபோட்டோ ஆதாரங்களோடு அந்த பாட்டி அந்த ஃபோட்டோவையும் வெளியிட்டு இவனுங்களை உரி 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 உரின்னு பாட்டியம்மா உரிச்சிட்டாங்க. சரியா? இப்போ அண்ணாமலை எஸ்கேப்பு. சிக்கினது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம அமர் பிரசாத். இப்போ அண்ணாமலை எஸ்கேப் ஆயிட்டாரு, அமர் பிரசாத் சிக்கிட்டாரு. முதலமைச்சர் உடனடியாக களத்தில் இறங்குகிறார். நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் களத்தில் இறங்குகிறார். அவர் என்ன செய்தார் அந்த பாட்டிக்கு அப்படிங்கிறதான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு நம்ம அந்த பாட்டியம்மா விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதில் வீடியோவும் இருக்குது. சரியா? அந்த வீடியோவில் பாட்டி வந்து இவனுங்களை களி ஊற்றி இருக்குது, அதையும் நான் காட்டுறேன். அது ஒரு பக்கம். அந்த முடிச்சுட்டு இன்னொரு முக்கியமான செய்தி இருக்குது. இந்தியாவினுடைய தலை சிறந்த நூறு கல்லூரிகள், சரியா, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை பட்டியலிட்டிருக்கிறது ஒன்றிய அரசு. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நூறு கல்லூரிகள், அதில் முப்பத்தி ஏழு கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. கிட்டத்தட்ட பாதிக்கு கொஞ்சம் கம்மி. தமிழ்நாடு கல்வியில் எவ்வளவு உயர்ந்திருக்கிறது என்பதற்கு இவையெல்லாம் மிகப்பெரிய சான்றுகள். இன்னமும் தமிழ்நாட்டில் திராவிடம் கெடுத்துட்டு அது கெடுத்துட்டுன்னு சொல்லிட்டு இருந்தானுங்கன்னா மக்களே அவர்கள் புறம் தள்ளுங்கள். அது எந்தெந்த கல்லூரிகள்ங்கிறதை நான் அந்த வீடியோவில் பிற்பகுதியில் பேசுகிறேன். அது ரொம்ப முக்கியமான ஒன்று. முதல்ல நம்ம அந்த பாட்டி விஷயத்துக்கு வருவோம். பாட்டி பேர் சின்ன பிள்ளை. ஆமாம், பாட்டி வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டி தான். வாஜ்பாய் இந்த பாட்டியினுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினார். ஏன் அப்படின்னு கேட்டால், அப்போல்லாம் எனக்கு வந்து நல்லா நினைவு இருக்குது, பாட்டி அப்போ பயங்கர ஃபேமஸ். எல்லா வார பத்திரிகை இதிலெல்லாம் பாட்டியை பற்றி தான் ஆர்டிக்கல் வரும். அந்த பகுதி முழுக்க சுய உதவி குழுக்களை ஒருங்கிணைத்து பெருமளவில் பெண்களை பொருளாதார ரீதியாக தன்னிறைவு பெற்றவர்களாக, பெண்களை பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு உயர்த்துவதில் ஒரு பாட்டி, பெரிய இதெல்லாம் கிடையாது, பெரிய பட்டப்படிப்புலாம் கிடையாது, சாதாரண ஒரு கிராமத்து பாட்டிமா இதை வந்து அவ்வளவு சிறப்பாக செய்தார். அப்போ இவருக்கு வந்து பத்மஸ்ரீ விருது கொடுக்கப்பட்டு வாஜ்பாய் இவர் கால்லையும் விழுந்துட்டார். வாஜ்பாய் காலில் விழுந்த பாட்டின்னு பாட்டி அன்னிலேருந்து பயங்கர ட்ரெண்டு, வைரல், ஃபேமஸ் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த பாட்டிமாவை தேடி பாஜகக்காரங்க போகிறாங்க. யாரு? நம்ம அண்ணாமலையுடைய என்ன சொல்லுது, வலது கை இடது கை இந்த கைகள் எல்லாம் போதுன்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டு பாட்டி பாட்டி அப்படின்னு பாட்டிகிட்ட போய் இவனுங்க வடை சுட்டுருக்கான். பொதுவாக பாட்டி வடை சுட்டு காக்கா தூக்கிட்டு போகிற கதையை கேள்விப்பட்டிருப்போம். இப்போ பாட்டிகிட்ட போய் இவனுங்க வடை சுட்டுருக்கான். வாயில் வடை சுடுறது தான் இவங்களுக்கு வழக்கமாச்சே. பாட்டி பாட்டி நம்ம ஐயா பிரதமருடைய வீடு கட்டும் திட்டம் ஒன்று இருக்குது, அதில் நாங்கள் உங்களுக்கு வீடு கட்டி தர்றோம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே உட்காந்து நடு வீட்டில் உட்காந்து சால்வையெல்லாம் போட்டு பாட்டி கூட ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு டாட்டா பாட்டின்ட்டு சுட்ட வடையும் தூக்கிட்டு எஸ்கேப் ஆகிட்டானுங்க. சரியா, பாட்டிக்கு வீடு கிடைக்கல. பிரதமர் வீடு கட்டும் திட்டம்னு சொல்லி மூணு லட்ச ரூபாயில வீடு கட்டிக்கிடுங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு இன்னைக்கு தேதிக்கு ஒரு கக்கூஸ் கூட கட்ட முடியாது இல்லையா? அதுக்கே ஆயிரம் அவ்வளோ செலவு. மூணு லட்ச ரூபாய்க்கு வீடு கட்ட எங்கே இருந்து கட்டும் பாட்டி? கட்டலை, முடியலை பாட்டிக்கு. அப்புறம் ரொம்ப நாள் கழித்து இந்த விஷயம் வெளியில் வருது. வெளியில் வந்த உடனே இந்த செய்தி தெரிந்த பிறகு அந்த பாட்டி இதை ஓப்பன் பண்ணுறாங்க. அந்த செய்தி தெரிந்தவுடன் கடந்த மார்ச் மாதம் இந்த செய்தி வெளியில் வருது. வெளியில் வந்த உடனேயே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் களமிறங்குகிறார். உடனடியாக அதிகாரிகள் அங்கே போக சொல்கிறார். அடுத்தடுத்தது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் ரொம்ப சுவாரஸ்யம். இப்போ நீங்கள் அந்த பாட்டி பேசின வீடியோ இருக்குல்ல, அதை முதல்ல பார்த்துருங்க. பாட்டி பேசுனதை நீங்கள் பார்த்துருங்க. என்ன நடந்துச்சுங்கிறத நான் வந்து வீடியோவுக்கு பிறகு சொல்கிறேன். நீங்கள் பாட்டி பேசுனதை பாருங்கள்.
ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து வெறும் ஆம்பளை ஆளுகளாக வந்து வீட்டுக்குள்ள பொன்னாடை பொத்தி அந்த குடிசைக்குள்ள உனக்கு நாங்கள் மோடி திட்டத்தில் வீடு கட்டித்தரோம் அப்படின்னு சொன்னாங்க. அதோட போயிட்டாங்க. மூன்றரை லட்சத்துக்கு வீடு கட்ட முடியாது, எட்டு லட்சம் அதில் தந்தால் வீடு கட்ட முடியும். இப்போ விலைவாசி அப்படி விற்கிது. ஐயா ஸ்டாலின் ஐயா நன்றி, இவ்வளவு அனுப்புங்க அப்படின்னு ஒரு பேச்சு வேற குடிச்சு இப்படி சொன்னாருன்னே ரெண்டே நாளையில வந்து பட்டா ரெண்டு சென்ட்டு பட்டாண்டு வீட்டிலே கொண்டாந்து கொடுத்தாங்க. உடனே ஆரம்பித்தாங்க. நான் முடியாமல் வேற பெட்டிலேருந்து அங்கேருந்து காரில் ஊட்டியாந்து சாமி கும்பிட்டாங்க. ஐயா அவ முதல்வருக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.
பார்த்துட்டிங்களா? இப்போ இந்த பாட்டி பேசின வீடியோ, இப்போ இதில் இன்னொரு ஃபோட்டோ வருது பாருங்கள். ஆ, இந்த ஃபோட்டோ தான் யார்? பாட்டி சொல்லிச்சுல ஒரு நாலஞ்சு ஆம்பளை ஆளாக வீட்டுக்கு வந்தானுங்க அப்படின்னு. அந்த ஆம்பளை ஆளுங்கள்லாம் இவங்க தான். ஆமாம், அது கிராமத்து சொல்ல உடனே வைங்களேன், நாலு ஆம்பளை வீட்டுக்கு ஆம்பளை ஆட்கள் வீட்டுக்கு வந்துச்சு. கிராமத்தில் அப்படி சொல்லுவாங்க, ரெண்டு பொம்பளை ஆள் வீட்டுக்கு வந்துச்சு அப்படி தான் பேசுவாங்க. நாலு ஆம்பளை ஆள் வீட்டுக்கு வந்துச்சு, எல்லாம் வந்து சால்வை கீழ்வை எல்லாம் போட்டான், போட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு பேட்டியை கொடுக்க சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிட்டான் அப்படின்னு பாட்டி சொன்ன அந்த நாலு ஆம்பளை ஆள் யாருன்னா நம்ம அமர் பிரசாத்தும் அவரு கூட இருக்கிறவரும் தான். இப்போ இந்த செய்தி கேள்விப்பட்ட பிறகு மார்ச் மாதம் ஒரு அரசாணை வெளியிடுகிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். ஒரு இதை போடுறாரு. எப்பா இமீடியட்டாக ஒரு ஆர்டர் போடுறாரு, ஆணை பிறப்பிக்கிறார். என்னன்னு, போய் அந்த பாட்டிக்கு இமீடியட்டாக என்ன செய்யுங்க, இடத்த இது பண்ணி அந்த இடத்துக்கு பட்டா கொடுத்து குயிக்காக அங்கே ஒரு வீடையும் கெட்டி கொடுங்கள் என்று சொல்லி பாட்டிக்கு உடனடியாக மார்ச் அன்னைக்கே அது ஒன் ஒன்பதாம் தேதி நினைக்கிறேன், என்னுடைய நினைவு சரியாக இருந்தா, அடுத்த நாளே மாவட்ட நிர்வாகம், வருவாய்த்துறை களத்தில் இறங்கி அங்கே நேரில் போய் கடகடன்னு பாட்டியை பார்த்து எல்லாத்தையும் இது பண்ணி அவர்களுக்கான நிலம் எல்லாத்தையும் சரி பண்ணி அதுக்கு அவங்க பேரில் பட்டாவை போட்டு கொடுத்து கடகடன்னு வீடையும் கட்ட ஆரம்பித்து ஒரு ரூபா பாட்டிக்கிட்டேருந்து வாங்காமல் முழுக்க அழகாக அந்த வீட்டை மிக அந்த வீட்டை நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள். இப்போ நான் பேசிட்டு இருக்கேன், அந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், அந்த வீடு எவ்வளோ அழகான வீடு இல்லையா? பாட்டிக்கு ஜம்முன்னு ஒரு வீடு இப்போ ஊரில் கெட்டி கொடுக்கப்பட்டு விட்டது. இப்போ பாட்டி யாருக்கு நன்றி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு நம்முடைய மதுரை சின்ன பிள்ளை பாட்டி நன்றி சொல்லுகிறார் அப்படின்னு சொன்னால், பாஜகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம், அல்லது பாஜகவுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸாக இருக்கலாம், மற்ற கட்சிகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜக ஒன்லி ஃபோட்டோஷாப் கட்சி. போகணும், ஃபோட்டோ எடுக்கணும், அதை வச்சே ஊரை ஏமாற்றணும், சரியா? அடுத்தவன் பிள்ளைக்கு இன்ஷியலை போட்டுக்கிறது தான் இவங்களுக்கு வேலை, பெருமை. அதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை, சரியா? That means அது என்ன அர்த்தத்தில் சொல்கிறேன்னா, அடுத்தவங்க குழந்தைக்கு இன்ஷியல் போடுறது அப்படிங்கிறது என்ன அர்த்தத்தில் சொல்கிறேன்னா, மற்றவர்கள் திட்டம் இருக்குல்ல, அதெல்லாம் எங்கே திட்டம் எங்கே திட்டம் எங்கே திட்டம்னு பெருமை பித்திக்கிறது. இப்போ annamalai எஸ்கேப்பு சிக்கினது அமர் பிரசாத். ஏன் அப்படின்னா, annamalai க்கு தெரியாமல் இந்த பாட்டியை போய் பார்த்துருக்க மாட்டாங்க, பாட்டியை பார்த்து சால்வெல்லாம் போட்டாங்க. இந்த ஃபோட்டோ மட்டும் இல்லைன்னு வைங்க, எந்த ஃபோட்டோ இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டினல, அமர் பிரசாத் இவங்கெல்லாம் இருக்கிற ஃபோட்டோ, பாட்டியோடு இருக்கிற ஃபோட்டோ, இந்த ஃபோட்டோ மட்டும் இல்லைன்னு சொன்னால், அந்த பாட்டி இப்படி ஒரு பேட்டியை கொடுக்கலன்னு சொன்னால், பாட்டி பேட்டி நல்லா இருக்குல்ல, பாட்டி இப்படி ஒரு பேட்டியை கொடுக்கலன்னு சொன்னால் இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க தெரியுமா? வீடு யார் கட்டி கொடுத்தா? பிரதமருடைய நிதி சார். நான் இப்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோ குறிச்சு வச்சுங்க, வெக்கமே இல்லாமல் annamalai முதலமைச்சர் கட்டி கொடுத்தார் அல்லவா கலைஞர் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ், அதுலேயே பிரதமருடைய ஃபண்ட், that means ஒன்றிய அரசினுடைய நிதி இருக்கிறதுன்னு கூசாம பொய் சொன்னாலும் ஆச்சரியம் இல்லை. கூசாம பொய் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் என்ன நல்லது நடந்தாலும் அது ஒன்றிய அரசினுடைய திட்டம்னு சொல்கிற ஒரு வியாதி இவங்களுக்கு இருக்குது இல்லையா? அப்படி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய கெடு வாய்ப்பு என்ன ஆகிப்போச்சு, நமக்கு ஃபோட்டோ இருக்குது, இவங்க போய் பார்த்த ஃபோட்டோவும் இருக்குது, பாட்டியம்மாவோட பேட்டியும் இருக்குது. அதனால இப்போ இவனுங்க சிக்கிக்கிட்டு முழிக்கிறானுங்கன்னு வைங்க. ஸோ இது இவங்களுக்கு வழக்கம். இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு அதிர்ச்சி ஆகிறதுக்கான பெரிய செய்தி ஒன்றும் இல்லை. இது பாஜகவுடைய வழக்கம். என்னன்னா, மதுரையில் எய்ம்ஸ் கட்டி தரோம் நாங்கள், தரல, இந்த மாதிரி எல்லாத்தையும் வாயில் வடை சுடக்கூடிய ஒரு வழக்கம் இவர்களுக்கு உண்டு. இப்போ தமிழ்நாட்டில் அது மாதிரி காலை உணவு திட்டம்னு ஒன்று முதலமைச்சர் கொண்டு வந்தார். வெக்கமே இல்லாமல் என்ன சொன்னார் நம்ம annamalai, இந்த காலை உணவு திட்டம் என்பது புதிய கல்விக் கொள்கையில் இருக்கிறது, இது வந்து ஒன்றிய அரசினுடைய திட்டம். வெக்கமே இல்லாமல். அப்போ நமக்கு வந்து கொஞ்சம் மரியாதை குறையுதுல்ல, கோவம் வருதுல்ல, ஏண்டா டேய் அப்படி தானே கேட்க தோணும், ஏண்டா டேய், that means annamalai இல்லை சொல்கிறவங்களே, ஏண்டா டேய் நான் கேட்குறேன், ஒன்றிய அரசினுடைய திட்டமாக இருந்தால் ஏன் காலை உணவு திட்டம் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள்லாம் இல்லை? உத்தரப்பிரதேசத்தில் இருக்குதா? குஜராத்தில் இருக்குதா? பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் புதிய கல்விக் கொள்கையை ஏற்காத தமிழ்நாட்டில் காலை உணவு திட்டம் வந்துடுச்சு. புதிய கல்விக் கொள்கையினுடைய திட்டம் அது என்று சொன்னால் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டுள்ள பாஜக ஆளும் மாநிலங்களில் ஏன் இது செயல்படுத்தப்படவில்லை? இந்த கேள்விக்கு பதில் வராது. சரியா? அதனால தான் சொன்னேன், அடுத்தவங்க குழந்தைக்கு இன்ஃபில் போட்டுக்கிற வியாதி இவங்களுக்கு உண்டு. எந்த திட்டம் போட்டாலும் அது எங்கள் திட்டம்னு சொல்கிற வியாதி. ரைட். இப்போ தமிழ்நாடு இன்னைக்கு நீங்கள் பத்து வருஷத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்திருக்கிறீங்க. ரைட். இப்போ மூன்றாவது முறையாக வந்திருக்கிறீங்க. இந்த நீங்கள் கொண்டு வந்த போது வந்த கல்லூரிகள் இல்லை, இவையெல்லாம் தமிழ்நாட்டில் நீங்கள் வருவதற்கு முன்பிருந்தே இருக்கக்கூடிய கல்லூரிகள். எது? நீங்கள் ஒன்றிய அரசு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கிறீங்க. இந்தியாவினுடைய தலை சிறந்த நூறு கல்லூரிகள், முப்பத்தி ஏழு கல்லூரிகள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவை. இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில பல்கலைக்கழகங்களில் தலை சிறந்த பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம், அண்ணா யூனிவர்சிட்டி நம்பர் ஒன் இந்தியாவிலேயே. அப்ப இந்தியாவிலேயே நம்பர் ஒன் யூனிவர்சிட்டி. அகில இந்திய அளவில் நடக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் அல்லது எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதில் அவங்க ஐஐடியை கொண்டு வராங்க. அந்த ஐஐடிலையும் சென்னை ஐஐடி முந்தி நிற்கிறது. இல்லையா? எப்படி சாத்தியமாகுது இதெல்லாம்? திராவிடம் கெடுத்துடுச்சு, திராவிடம் கெடுத்துடுச்சு, திராவிடம் கெடுத்துடுச்சு. எங்கடா கெடுத்துச்சு? என்னடா கெடுத்துச்சு? உங்க பொழப்ப கெடுத்துச்சு. நீங்க மக்களை ஏமாற்றி வயிறு வளர்த்து நீங்க சுரண்டி நல்லா சுகபோக வாழ்வாழ்னு நினைக்கிறவர்களுடைய பொழப்ப கெடுத்துச்சு. வேணா அப்படி வச்சுக்கலாம். முப்பத்தி ஏழு கல்லூரிகள். இதுல இன்னொரு பியூட்டி என்ன தெரியுமா? அண்ணா யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் சொன்னல, பல் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சவிதா பல்க பல் மருத்துவ பல்கலைக்கழகம் முதலிடம் இந்தியாவிலேயே. நீங்க சார் பிரைவேட் சார் சொல்லலாம், அரசு உதவி பெறும் கல்லூரிகள், லயோலா கல்லூரி இருக்குது, அட்டானமஸ் கல்லூரி. அரசு கல்லூரி இருக்குதா? எஸ் இருக்குது. முழுக்க முழுக்க அரசே நடத்தக்கூடிய கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் இந்த முப்பத்தி ஏழுல மூணு கல்லூரி. கோவை அரசு மருத்துவ கோவை அரசு கலைக்கல்லூரி, காரைக்குடியில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரி, கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரி, இப்படி மூன்று முழுக்க முழுக்க அரசினால் மட்டுமே நிர்வகிக்கப்படக்கூடிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளும் எதற்குள் வந்திருக்குது? இந்த முப்பத்தி ஏழு அப்படிங்கிற பட்டியலுக்குள் வந்திருக்கிறது. அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாடு கல்வியில் முன்தங்கி நிற்கிறது, முன்னேறிய மாநிலமாக இருக்கிறது. இப்போ இது இதை எப்படியாவது பின்னாடி பிடிச்சி இழுக்கணும். கல்வியில் இவன் முன்னேறிய காரணத்தினால் இவன் என்ன செய்ய மாட்டேங்கிறான்?
இந்த வர்ணாசிரம தர்ம அடுக்கு முறைகளுக்குள் இருக்கக்கூடிய பிறப்பின் அடிப்படையிலேயே ஒவ்வொருத்தர் தலையிலையும் ஒரு சாதி, அந்த சாதிக்கு ஒரு தொழில் என்று புகுத்தப்பட்டிருக்கிறது அல்லவா? அதற்குள் இவன் வர வர மறுக்கிறான். முன்னாடி ஒருத்தர் பேசினார், ஒரு பார்ப்பனர், அவரை நம்ம தமிழ்நாடு அரசு கூட கைது பண்ணுச்சு. அந்த வீடியோ கூட நம்ம அடிக்கடி போட்டு ப்ளே பண்ணி பேசியிருக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு சலவை தொழிலாளியினுடைய மகன், நான் அப்படி சொல்கிறேன், அவர் பச்சை சாதி பேரை சொல்லியே சொன்னார், சலவை தொழிலாளியாகத்தான் இருக்க வேண்டும், ஒரு தச்சு தொழிலாளியினுடைய மகன் தச்சு தொழிலாளியாகத்தான் வர வேண்டும், ஒரு முடிதிருத்தும் தொழிலாளியினுடைய மகன் முடிதிருத்தும் தொழிலாளியாகத்தான் வர வேண்டும்னு அவர் பேசினார். நான் இப்படி சொல்கிறேன், அவர் கொச்சையா சாதி பேரை சொல்லியே சொன்னார். அப்படிலாம் தமிழ்நாட்டில் இல்லாமல் படித்து எல்லா பிள்ளைங்களுமே என்ன செய்யுது, நல்ல வேலைகளுக்கு செல்கிறார்கள். டீச்சராக, டிஎன்பிஎஸ்சி எழுதி விஓவா, கோயில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரா, இப்படி எல்லா பிள்ளைங்களும் எல்லா வேலைகளுக்கும் செல்கின்ற பொழுது இவர்களுக்கு பதட்டம் வருது. அப்போ இதுக்கு காரணம் யாருன்னு யோசிச்சு பார்க்கும்போது பெரியாருன்னு புரியுது. அப்போ பெரியார் தான் காரணமாக, ஓகே. அப்போ பெரியாரும் திராவிட இயக்க கொள்கைகளும் திராவிட இயக்கங்களும் வகுத்து கொடுத்ததால் தான் இது நடந்துச்சுன்னு தெரிகின்ற பொழுது தமிழ்நாட்டில் திராவிட இயக்கங்களை வீழ்த்தவே முடியவில்லை இவர்களால். அப்போ இதை உடைக்கணும். உடைக்கணும்னா எப்படி உடைக்கிறது? போய் படிக்காதுன்னு சொல்லு அவன்கிட்ட. அதுக்கு என்ன பண்ணுறது? அதுக்கு தான் ஒருத்தர் இருக்காருங்க. ஆமாம், ம் அரிசி கப்பலை சுட்டவர், ஆமக்கரியை சாப்பிட்டவர், அவரை கூப்பிடு, ஃபோனை போடு, அவருக்கு ஒரு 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 அசைன்மெண்ட்டை கொடு, போய் படிக்காத எல்லாரையும் சொல்லு. தான் நடக்கும். ஆனால் தமிழ்நாடு அதை தாண்டி இன்றைக்கு கல்வியில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கண்டிருக்கிறது. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு கல்லூரி, நூறுல முப்பத்தி ஏழு தமிழ்நாடுனா எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் யோசிச்சு பாருங்க இல்லையா? அப்போ மீதி இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் சேர்த்து தான் அறுபத்தி மூணு கல்லூரி வருது. நாம் தனியாக முப்பத்தி ஏழு கல்லூரி எடுத்திருக்கோம். மிகப்பெரிய சாதனை இது. எனவே இது இதெல்லாம் வந்து இன்னும் இந்த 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 கல்வியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு தான் காலை உணவு திட்டம், இந்த கல்வியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு தான் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் என்று எல்லா திட்டங்களும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அப்போது காலையில் ஸ்கூலுக்கு போகக்கூடிய பால்வாடி ஸ்கூல்னு சொல்கிறோம்ல, பால்வாடி பிள்ளைங்கன்னு எல்கேஜி ப்ரீகேஜி சொல்கிறோம்ல, அந்த பிள்ளைங்களில் ஆரம்பித்து அந்த பிள்ளைகளுக்கான காலை உணவு திட்டத்தில் ஆரம்பித்து வயதான பாட்டிமாவுக்கு வீடு கட்டி கொடுக்கும் திட்டம் வரை தமிழ்நாட்டில் ஒவ்வொருவரையும் பார்த்து பார்த்து தேடி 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 இங்கே திட்டங்கள் போடப்படுகின்றன. இதான் பாராட்டுதலுக்குரியது, போற்றுதலுக்குரியது. இதில் குறைகள் இருந்தால் சுட்டி காட்டலாம், போதாமைகள் இருந்தால் எடுத்து காட்டலாம், விமர்சிக்கலாம், அது வேறு. ஆனால் எதுவுமே நடக்கலை என்று சொல்வதும் தவறு. நடக்கக்கூடிய திட்டங்களுக்கு ஒரு ரூபாய் நிதி கொடுக்காம அதுக்கு நாங்கள் தான் காரணம் என்று சொல்வதும் பெரும் தவறு. இந்த வாயில் வடை சுடும் பாஜகவினரை புறம் தள்ளுவோம் என்பதை உரக்கச் சொல்லி சின்ன பிள்ளை அம்மா பாட்டிக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். அவருக்கு வீடு கட்டி கொடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். தமிழ்நாட்டில் இருந்து முப்பத்தி ஏழு கல்லூரிகள் இந்த நூறு என்ற பட்டியலில் இடம் பிடித்திருக்கின்றன. அந்த அத்துணை கல்லூரிகளுக்கும் கல்லூரி நிர்வாகத்திற்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லுவோம். எதிர்கால தலைமுறை இன்னும் அடுத்த கட்ட உயரங்களை தொடட்டும், சிகரங்களை தொடட்டும் என்று வாழ்த்தி மகிழ்வோடு நிறைவு செய்கின்றேன். Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.